வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணான அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி 2இல் இருக்கார். அவர் 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறனால பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கடன், வேலை சம்மந்தமான விஷயங்களை வந்து உங்களுக்கு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து ஒரு 8ஆம் அதிபதினு ஒரு கனெக்டிவிட்டி வந்தாலே நம்ம கொஞ்சம் ஏடாகூடமாக பேச ஆரம்பிச்சிருவோங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 2 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 3இல் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் வந்து கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதியான குரு. ஸோ 3ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் வக்கரமாக இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், பட் பிரயாணங்களில் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எதிர்பார்த்த ஒரு வேகம் இருக்காது. வேலையிலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 4 மற்றும் 5ஆம் அதிபதியான சனி. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏதாச்சும் வந்து லோன் போட்டு ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குகிற யோகங்கள் இருக்குது. குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குங்க. பட் இருந்தாலும் அது குருவுடைய சாரத்தில் போகும்போது, அது நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. 6ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது பிரயாணங்களால் கொஞ்சம் வந்து டிலேடாக ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. வேலையிலும் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது மாதிரி ஒரு வேகமான சூழ்நிலை ஏற்படாமல் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். 7ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 2இல் இருக்கும்பொழுது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறது மாதிரி இருக்கும். சில நேரங்கள் வந்து கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறாங்களோ அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணுமோ, ஏன்னா அது 2 3ஆம் அதிபதிங்கிற ஒரு விஷயம் வந்தாலே கலக்கங்கள் வந்துடும். நம்ம ஒன்று சொல்ல இன்னொருத்தவங்க வேறு ஏதாச்சும் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதி வந்து 2இல் இருக்கும்போது பேசும்போது கவனமாக பேசணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ராசி அதிபதி 8ஆம் அதிபதியாக இருக்கும்போது, அதுவும் இப்போ 2இல் இருக்கும்போது குடும்பம் சார்ந்த நபர்கள்ட்டெல்லாம் பேசும்போது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருது. தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் லோன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தால் கிடைக்கிறது நல்ல லாபகரமான விஷயமாக கண்டிப்பாக இருக்கும். வேலை விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபங்களையும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து நல்ல லாபங்களை கொடுப்பார். 11ஆம் அதிபதியான சூரியன் 2ல் இருக்கும்போது பெரிய லாபங்கள், நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான பிரயாணங்கள்லேயும் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிற தசாபுக்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் 2ல் இருக்காருங்க. 11ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் புதனுடைய சாரத்திலும் பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தினா சந்திரன் 10ஆம் அதிபதி சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் 7ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும்போது பிரயாணங்கள் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நிறைய ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்தா சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கனால தெளிவாக பேசுங்க. எது பேசினாலும் வந்து இப்படி தான் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ரிக்டாக பேசிட்டிங்கன்னா எந்தவித ப்ராப்ளமும் வராது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய லாபத்திற்கான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பிரயாணங்களும் பெரிய லாபம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு சொத்துக்கள் ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி அதனால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்திருக்கு. ராகு வந்து 5ல் இருக்குங்க. ஸோ 5ல் இருக்கிற ராகு வந்து சுயசாரத்தில் போகும்போது குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, ரியாக்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி ரொம்ப டென்ஷன் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா பக்கத்தில் சர்வ கோயில்கள்னா என்ன, நாகாத்தம்மன் இந்த மாதிரி கோயில்கள் இருக்கலாம். இல்லைன்னா பள்ளிகொண்ட பெருமாள் கோயில் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுனா நல்லா அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறமா துலா லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து 3, 6ஆம் அதிபதி 9 பிரயாணங்கள்லாம் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும். வேலையிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போதே, என்னடா நினச்ச மாதிரி வேகமாக இல்லைங்கிற சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக வந்து சனி தசா புத்தி வந்துருங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்குங்க. 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது வேலையில் பளுக்கள் இருந்தாலும் நல்லா அடுத்த கட்டத்து முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்கும். குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9, 12ஆம் அதிபதி வந்து 2ல் இருக்கும்போது பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாயாரோட தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் வந்து அவரை வந்து ஹெல்த் கேர் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்மக்கிட்டே வாக்குவாதம் பண்ணுவார். ஸோ அதனால் அந்த சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். மற்றபடி வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள்லாம் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து கேது தேசாபதி, கேது வந்து 11லிருந்து அது இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ கேது 11லேருந்து அது சுக்கிரனில் போகும்போது ஏதாச்சும் லிட்டிகேஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏதாச்சும் இருக்குது, லீகல் கேசஸ் இருக்குன்னா அதெல்லாம் கிளியராகி பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி 2ல் இருக்கும். பேச்சினால் ஏதாவது இடம் கூட மாட்டிப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குடும்ப நபர்கிட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்திருப்பாங்க, அம்மா ஊரில் இருந்திருப்பாங்க, எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க. சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட்டாயிடும். ஸோ அப்பா வழியிலையும் தெரியாதுங்க, அம்மா வழியிலையும் தெரியாதுங்க, எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது. ஆனால் எனக்கு குலதெய்வம் வந்து கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வம்க்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம். ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வங்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோடைய சாயல் பார்த்திங்கனாலே பார்த்திங்கன்னா நிறைய கருப்பர் வருவார், நிறைய நிறைய தெய்வங்கள் ஓகேங்களா. கருப்பர், முனியன், அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக, அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடணும். இதுதான் குலதெய்வ செக்டார்லேயே வரும். இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு 14 தலைமுறை 15 தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம தாத்தா முப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம். பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை தான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஐயப்பனை பாருங்கள், அது வந்து கருப்பு உடை அணிஞ்சு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான். அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான். ஸோ வாரியர்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார், வில் எடுத்து போயிருக்கார். அதேமாதிரி கருப்பு உடை உடுத்தி தான் போவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம், கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான் வச்சுக்கோமே, பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரானா ஹரிஹரசுதன் ஐயப்பன் தான். ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும் பொழுது சிறப்பான பலன்கள். அது எப்படி வணங்கணும் அப்படின்னும்போது, சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களே கிடைக்கும். இதுதான் ரொம்ப ஈஸியான வே, ஓகேங்களா. அது ஐயப்பனை எப்போ வணங்கணும், அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார். இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷத்தில் இருக்கான்னு வைங்களேன். ஸோ லைனாகவே சொல்லிட்டு வரேன். ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில், அதாவது மேஷம் விருச்சிக ராசிகளில் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி மிதுனம் கன்னியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி, ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திரன், அதாவது கடக ராசியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வரன் அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமான பலன்கள். நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குறதுல பௌர்ணமி காலங்களிலும் அமாவாசை காலங்களும் உங்கள் குலதெய்வம் என்ன வேணால் இருக்கட்டும், ஐயப்பனை நினச்சிட்டு வணங்குங்க வீட்டில். அற்புதமான பலன் உங்களை தேடி வரும். குலதெய்வத்துக்கான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.